அது என்னப்பா அது தற்குரியா நம்ம டிவி கேக்கு சப்போர்ட் பண்ற கோடிக்கண லட்சக்கணக்கான மக்கள் நம்மளுடைய நண்பா நண்பிகள் நம்மளுடைய ஜென்சி கிட்ஸ் எல்லாரையும் தற்குரிகள்னு சொல்லி வாங்கி கட்டிக்கிட்டு இப்போ அவங்கள தற்குறி கிடையாது அப்படி எல்லாம் அவங்கள கூப்பிடாதீங்க அவங்க சங்கிகள் கிடையாது அப்படி எல்லாம் அவங்கள கூப்பிடாதீங்கன்னு சொல்லி ஒரு குறள் யாருடா அந்த குறள் அப்படின்னு பார்த்தா இப்போ ரீசன்டா அறிவு திருவிழான்னு ஒன்னு நடத்தினாங்கல்ல சாரி அவதூறு திருவிழா அதுல அவங்க தலைமையே குழப்பற மாதிரி அறிவுகண்ண திறந்து வைக்கிற மாதிரி ஒருத்தர் பேசியிருக்கிறார் அவரு யாருன்னா அது அவங்களோட எம்எல்ஏவே அந்த எம்எல்ஏ யாருன்னா நம்மளுடைய கொள்கை தலைவர்கள் ஒருத்தரான மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளோட சொந்தக்காரர் என்னடா இது இப்படி ஆயிபோச்சு டிவி கேக்கு சப்போர்ட் சப்போர்ட் பண்ற மாதிரி நம்ம கட்சியில இருந்தே ஒரு குரல் வருதேன்னு சொல்லி வருது இதோட நிக்காது அந்த அந்த ஆதரவு குரல் அந்த ஆதரவு குரல் ஒரு வீடு விடாம ஒரு இடம் விடாம எல்லா இடத்திலயும் எல்லா வீட்லயும் இன்னும் பலமா எதிரொலிக்குதான் இல்லையான்னு பாருங்க சும்மா பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான் இது இன்னைக்கு நடக்கலங்க நடந்து முடிஞ்சிருச்சு எப்போ எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்களோ அப்பவே அது வந்து ஒரு கூத்தாடி கட்சி எப்போ எம்ஜிஆர் அவர்களுக்கு பின்னாடி அத்தனை மக்கள் திரண்டு நின்னாங்களோ அப்பவே அது வந்து ஒரு கூத்தாடி கும்பல் நடிகர் கட்சி நடிகர் நடிகர் கட்சின்னு சொன்ன ஒருத்தர் அதுக்கப்புறம் எம்ஜிஆர் கூடயே போய் சேர்ந்துட்டாரு இன்னொருத்தர் இவருலாம் ஒரு ரவுண்டு தாங்க வருவாரு ரெண்டாவது ரவுண்ட்லாம் எல்லாம் காணாம போயிடுவாருன்னு சொல்ல இன்னொருத்தர் அதுக்கப்புறம் போய் எம்ஜிஆர் கிட்டே போய் சேர்ந்துட்டாரு சோ இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் எம்ஜிஆர் அவர்கள் கூட தானே போய் சேர்ந்தாங்க அதனால இது வரலாறு இந்த வள வரலாறு நம்மள விட அவங்களுக்கு இன்னும் நல்லாவே தெரியும் அதனாலதான் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு வருஷமா அதே கதறல்கள் கூத்தாடி கூத்தாடி கூட்டம் நடிகரு நடிகர் கட்சி நடிகர் கூட்டம் இப்படி மர்ம யோகின்ற ஒரு படத்துல அவருடைய கேரக்டர் பேர் வந்து கரிகாலன் அதுல ஒரு சூப்பர் டயலாக் ஒண்ணு சொல்லி இருப்பாரு தவற மாட்டேன் தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன் இதெல்லாம் யாருக்கு சொல்றோம் எதுக்கு சொல்றோம் புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சா நல்லா இருக்கும் ஏண்டா இந்த விஜய தொட்டம் ஏண்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தோட்டம் நினைச்சு நினைச்சு போறீங்க அப்புறம் நமக்கு இந்த அரசியல் புரிதல் இல்ல அது இல்ல இது இல்ல அப்புறம் நான் கேக்குறேன் மக்கள் எல்லாரும் உங்களுக்கு தற்கொலைகளா அதே மக்களோட ஓட்டு வாங்க போற நாம தற்கொலைகள்னா அப்ப இவ்வளவு நாள் அதே மக்கள் கிட்ட இருந்தானே நீங்க ஓட்டு வாங்கிட்டு இருந்தீங்க அப்ப நீங்க அந்த மக்களுக்கு நீங்க காட்டுற மரியாதையும் நன்றியும் இதுதானா ஒண்ணு மட்டும் சொல்ற எழுதி வச்சுக்கங்க இந்த தற்கொலை தற்கொலைன்னு சொல்றீங்கல்ல இந்த தற்கொலைகள்லாம் ஒன்னா சேர்ந்துதான் வாழ்நாள் பூரா விடையை கண்டுபிடிக்காத முடியாத அளவுக்கு உங்க அரசியலே ஒரு கேள்வி போறாங்க இவங்க எல்லாம் யாரும் இங்க தற்கொலை எல்லாம் கிடையாது இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட குறி இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட அந்த மாற்றத்திற்கான அறிகுறி சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறி தமிழ்நாட்டு முதல்வர் சொல்றாரு நமக்கு கொள்கை இல்லையா எப்படி நமக்கு கொள்கை இல்லையா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஒரு அடிப்படை கோட்பாட்ட நம்ம கட்சியினுடைய ஒரு முக்கிய கோட்பாட்டு அறிவிச்ச நமக்கு கொள்கை இல்லையா எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும் சமூக நீதி கிடைக்கணும் அந்த சமூக நீதி உண்மையான சமூக நீதியா இருக்கணும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா சிஏஏ அறிவிச்சதுக்கு அப்புறம் அப்ப நம்ம கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எதிர்த்த நமக்கு கொள்கை இல்லையா வகுப்பு சட்டத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு நீட்ட வந்தா அழிச்சிருவேன் ஆட்சிக்கு ரத்து தான் அப்படி இப்படின்னு கதையெல்லாம் விடாம கல்விய மாநில பட்டியல சேர்க்கணும்னு சொன்னதோட மட்டும் இல்லாம அதுக்கு ஒரு இடைக்கால தீர்வை சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா சமத்துவம் சம வாய்ப்புன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா இப்படி கொள்கையை வெறும் பேச்சுல மட்டுமே பேசிக்கிட்டு எல்லா கொள்கையும் அண்டர் கிரவுண்ட்ல அடகி வச்சுக்கிட்டு எனவும் இவங்களுக்கு மட்டும்தான் எல்லா கொள்ள கொள்கையும் குத்தகைக்கு எடுத்த மாதிரி இவங்க கொள்கையே கொள்ளை தானே எப்படி இவங்க கொள்கையே கொள்ளை தானே இதெல்லாம் மக்களுக்கு யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா எங்க ஒன்றும் சங்கரமணம் இல்லைன்னு சொன்னது யாரு யார் சொன்னாங்க ஏன் சொன்னாங்க எதுக்கு சொன்னாங்க இப்ப உங்க கட்சியில என்ன நடந்துகிட்டு இருக்குது அதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அதனால பாப்பா பவள விழா பாப்பா நீ பாசாங்கு காட்டாத பாப்பா நீ நல்லவர்கள் போல் நடிப்பதை பார்த்து நாடே பாப்பான்னு சொன்னோம் கூட பாப்பான்றது ரொம்ப ஆசையா பாசமா சொன்னோம் அதையே நீங்க அதிர்ச்சியா எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு நாங்க என்ன பண்றது அதையே நீங்க விமர்சனம்னு சொன்னீங்கன்னா நாங்க என்ன பண்றது இன்னும் நாங்க விமர்சனம் செய்ய ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே இன்னும் நாங்க அடிக்க ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே

இந்த போட்டி எப்படி இருக்க போகுதுன்னா மக்களோட மக்களா நிக்கிற நமக்காக மக்களே டிசைட் பண்ணி போறாங்க மை டியர் சார் மை டியர் அங்கிள் ஆல்ரெடி டிசைட் பண்ணியாச்சு கான்பிடண்டா இருக்க மக்களே நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்